வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கனடாவில் முக்கிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். கனடாவில் தற்பொழுது ட்ரூடோ அரசாங்கத்திற்கு பெரும் நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் கவலலாம் என்று சில அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். லிபரல் அரசுக்கு வழங்கி வந்த ஆதரவை புதிய ஜனநாயக கட்சி விலக்கியதன் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் சிறுபான்மை லிபரல் அரசாங்கம் எந்த நேரமும் கவலலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக பல தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதுவரை லிபரல் அரசாங்கத்திற்கு ஆதரவளித்து வந்த சிறிய அரசியல் கட்சி ஒன்று தனது ஆதரவை விலக்கி கொண்டிருக்கிறது, புதிய ஜனநாயக கட்சி. கனடாவில் ஜக்மீத் சிங் என்பவர் தலைமையில் இயங்கும் புதிய ஜனநாயக கட்சியே தற்பொழுது அரசாங்கத்துக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றிருக்கிறது. அதனால்தான் சீக்கியர்களோடு ஒரு மென்போக்கை ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் கடைபிடிக்கின்றார் என்று பல விமர்சனங்கள் ஏற்கனவே வந்தன. இந்தியாவில் இந்தியாவில் இருந்து கூட காலிஸ்தான் முக்கியஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டதன் பிறகு இப்ப INDIA குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, தன்னுடைய வாக்கு வங்கிக்காக ஜஸ்டின் ட்ரூடோ இவ்வாறு நடந்து கொள்கின்றார், இந்தியாவை கண்டிக்கின்றார் என்று தகவல்கள் வந்தன. ஆனால் இப்பொழுதும் ஜஸ்டின் ட்ரூடோ கட்சிக்கு ஆபத்து அல்லது தேர்தல் உருவாகும் சூழல் எதுவும் தற்பொழுது ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இருந்தாலும் பாதீடு பட்ஜெட்டை நிறைவேற்றவும் நம்பிக்கை வாக்கெடுப்பிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கட்சியின் ஆதரவை ஜஸ்டின் ட்ரூடோ பெற்றாக வேண்டிய ஒரு நெருக்கடி அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் அரசாங்கத்துக்கு அளித்து வந்த ஆதரவை விலக்கிக் கொள்வதாக ஜக்மீத் சிங் அறிவித்திருக்கின்றார். தற்போதைய சூழலில் ஜஸ்டின் ட்ரூடோவால் எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறுகின்றார் என்று ஜக்மீத் சிங் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அங்கு சீக்கியர்களுக்கு அவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எப்படியோ சிறிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய அரசாங்கத்தை நடத்தி வந்தார். தற்பொழுது இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இறுதியில் முன்னெடுக்கப்பட இருக்கும் தேர்தலிலே கன்சர்வேட்டிவ் கட்சி மிக எளிதாக வென்றுவிடும் சூழலே தற்பொழுது இருப்பதாக ஜக்மீத் சிங் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது ஒரு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. லிபரல் கட்சி பலவீனமாக இருக்கிறது என்றும் அந்த கட்சியின் கட்சியினர் மிகவும் சுயநலவாதிகளாக செயல்படுகின்றார்கள், மக்களுக்காக இயங்குவதற்கு பதிலாக கோஆபரேட் கம்பெனிகளுக்காக இயங்குகின்றார்கள் என்றும் ஜக்மீத் சிங் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அடுத்து லிபரல் கட்சியால இனி மாற்றமா இருக்க இயலாது. ஆகவே லிபரல் கட்சியுடைய நம்பிக்கையை இனி மீட்டெடுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தை கிழித்தறிந்து விட்டதாக பிரதமரிடம் தெரிவித்தேன் என்று ஜெக்மீத் சிங் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே கையெழுத்தான இந்த இரண்டு தரப்பு ஒப்பந்தம் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவடைவதாக இருந்தது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாதத்தில் இது நிறைவடைந்து விட்டது. சிறுபான்மை அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவதற்காக இந்த ஒப்பந்தம் வடிவமைக்கப்பட்டது. நீண்டகால முற்போக்கான கொள்கைகளின் முன்னேற்றத்துக்கு பதிலாக நம்பிக்கை வாக்கெடுப்புகளில் லிபரல் கட்சிக்கு ஆதரவு அளிக்க இந்த ஒப்பந்தத்தில் புதிய ஜனநாயக கட்சி உடன்பட்டது. பதிலுக்கு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தது. ஆகவே இந்த ஒப்பந்தம் ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசாங்கத்தை அதிகாரத்தில் வைத்திருக்க உதவியது. ஆகவே புனித சாரி புதிய ஜனநாயக கட்சியின் அழுத்தம் காரணமாக தேசிய அளவிலான பல சுகாதார திட்டங்கள் அமுலுக்கு வந்தது என்று அங்குள்ள அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசாங்கம் இப்பொழுது சிறுபான்மையாகிவிட்டது. அதற்கு வேறு யாராவது ஒரு சிறுபான்மை கட்சி முண்டு கொடுத்தால் தான் முன்ன அங்கால கொண்டு போகக்கூடியதாக இருக்கும் என்று அந்த அந்த தகவல் சொல்கிறது. அடுத்தது, இப்ப கனடாவில வெளிநாட்டவர்களின் வருகைக்கு ட்ரூடோ அரசாங்கம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூடு விழா நடத்தி கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. வெளிநாட்டவர்கள் எல்லா இடமும் அதே பிரச்சனை. இப்ப லண்டன்ல, இப்ப ஜெர்மனில வலதுசாரி அரசாங்கம், பிரான்ஸ்ல அரசாங்கம் அமைக்க முடியாமல் மிகப்பெரிய பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாகவே இங்க யூரோப்பிலேயே மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. கனடாவிலேயும் அதே சிக்கல் தான். கனடாவுக்கு வருகை தருவோரின் எண்ணிக்கையை ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் கணிசமாக தற்பொழுது குறைத்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன, தகவல்கள் சொல்கின்றன. உரிய ஆவணங்களுடன் அதிகாரிகளை போய் சந்திச்சாலும் கூட அதிகமான எண்ணிக்கையிலான மக்களை அங்கு உள்ள அரசாங்கம், அதிகாரிகள், இமிகிரேஷன் திருப்பி அனுப்புவதாக மக்கள் சொல்கின்றார்கள். அத்தோடு பயணிகள் மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கான விசா அனுமதியும் தற்பொழுது குறைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இதன் பின்னணியில் ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசியல் ஆதாயம் இதுக்குள்ள ஜஸ்டின் ட்ரூடோ என்னன்னா, இப்ப என்னன்னா எல்லா இடங்களிலும் ஒரே ஒரு விஷயம்தான், முஸ்லிம்களை வந்து நாங்கள் வெளியேற்றுறோம், சும்மா சொல்றது ஷரியா சட்டத்தை வந்து நாங்க இல்லாமல் ஆக்குறோம், மற்றது இமிகிரேஷனை வந்து நிறுத்துறோம். இந்த ரெண்டு விஷயம் தான் எல்லா இடமும். பிரான்ஸ்லயும் அதே பிரச்சனை, ஜெர்மனிலேயும் அதே பிரச்சனை, இங்க லண்டன்லயும் அதே பிரச்சனை. என்ன விஷயம்னா இவர்கள் போய் சண்டை பிடிக்கிற இடமெல்லாம் முஸ்லிம்கள் வாழுகின்ற இடத்துல வந்து யுத்தம் செய்கின்றார்கள். யுத்தம் மிகப்பெரிய வியாபாரம். யுத்தத்தை நிறுத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் மக்கள் யுத்தம் காரணமாக புலம்பெயர்ந்து வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதே இதே இதேதான் இப்ப இமிகிரேஷனும் இஸ்லாமும் இமிகிரேஷனும் இஸ்லாமும் இந்த ரெண்டு விஷயம்தான் இங்குள்ளவர்கள் எடுக்கின்ற, இப்ப ட்ரம்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, இப்ப ஜஸ்டின் ட்ரூடோவும் கொஞ்சம் அந்த லைன்ல தான் போய் கொண்டிருக்கிறார். ஜெர்மனி எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரான்ஸை எடுத்துக்கொண்டாலும் சரி, எவ்வளவு பெரிய சிக்கல் இந்த உலகளாவிய ரீதியில் இருக்கிறது. ஆகவே எங்க வந்து இஸ்லாம் இஸ்லாமியர்களையும் இமிகிரேஷனையும் குறிவைத்து தான் இவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். அதான் அண்மையில நெதர்லாந்துக்கு போயிட்டு வந்த ஒரு நண்பர் சொன்னார், நெதர்லாந்துல தற்பொழுது வலதுசாரி அரசாங்கம் முன்வைத்த அரசாங்கம் முன்வைத்த கோரிக்கைகள் இரண்டு தான். ஒன்று வந்து முஸ்லிம்களை வந்து இல்லாமல் ஆக்கணும் அல்லது நாட்டை விட்டு விரட்டணும். அடுத்தது வந்து இமிகிரேஷனை கட்டுப்படுத்துறோம். அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். ஆனா வெற்றி அடைந்த பிறகு இந்த விஷயங்களை அமுல்படுத்துறதுல அவங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கு. எடுத்த எடுப்புல எல்லாரையும் ஊரை விட்டு துரத்த முடியாது. அடுத்து ஷரியா சட்டம் சரியா சட்டம் என்று ஒரு பூச்சாண்டியை காட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்லாமோபோபியா என்ற விஷயத்தை அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் சும்மா அரசியலுக்காகத்தான் இந்த விஷயம். இப்ப ட்ரம்ப் வந்து முதல்ல இஸ்லாமிய இஸ்லாமோபோபியா அந்த நாட்டை தடை செய்கிறேன், இந்த நாட்டை தடை செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு என்ன செய்தார்? முதலாவது வந்தவுடனே முதலாவது சல்மானை சந்திச்சு சவுதி அரேபியாவுக்கு தான் முதலாவது விஜயம் செய்து அங்க டூ பில்லியன் டூ பில்லியன் டாலருக்கான டூ பில்லியன் டாலருக்கான ஆயுத ஒப்பந்தத்தை போட்டார். அவங்களுக்கு ஆயுதம் விற்கணும், அவ்வளவுதான் விஷயம். சரி, அரசாங்கம் கனடிய லிபரல் அரசாங்கம் கனடிய மக்களின் ஆதரவை இழந்து வருவதாக வெளியான தகவலை அடுத்துத்தான் இந்த விஷயம் இமிகிரேஷனை கட்டுப்படுத்துறது. மற்றது வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல இஸ்லாமியர்கள் தொடர்பான இந்த பிரச்சனையையும் தூக்குவார்கள். அப்பதான் தேர்தலில் வின் பண்ண முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அடுத்த பயணிகளுக்கான விசாவும் தற்பொழுது மறுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருது. அடுத்த கனடாவில வந்து வீட்டு பற்றாக்குறை இருக்குது என்ற ஒரு பிரச்சனை. வீட்டு பற்றாக்குறைக்கு காரணம் வெளியிலிருந்து வருகின்ற இமிகிரேஷன் மக்கள் தான் பிரச்சனை. அங்கிருந்து வருகின்ற மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் தான் வீட்டு விலை உயர்வுக்கு காரணம் என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். புலம்பெயர் மக்களை ஆதரிக்கும் சமூகமாக கனடியர்கள் எப்பொழுதும் பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். ஆனால் சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்பில் வெளிநாட்டிலிருந்து மக்கள் அனுமதிக்க வேண்டாம் என்ற கருத்துக்களை மக்கள் கொண்டிருக்கின்றார்கள். அது எல்லா இடமும் அரசியல்வாதிகள் இந்த விஷயத்தை தான் கையில் எடுக்கின்றார்கள். ஆனால் எவ்வளவு காலத்துக்கு இது தாக்கு பிடிக்கும் என்று தெரியாது. ஜூலை மாதத்துல மட்டும் ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று வெளிநாட்டவர்களுக்கு கனடா விசா கொடுக்க மறுத்திருக்கிறது. அதோடு உம் சராசரியாக ஒவ்வொ அதோடு சராசரியாக கடந்த ஏழு மாதங்கள்ல ஒவ்வொரு மாதமும் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு வெளிநாட்டவர்களுக்கு கனடா விசாவுக்கு அனுமதி மறுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை ஒப்பிடும் பொழுது இருபது சதவீதம் அதிகமாக விசா மறுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிய வருகிறது. ஆகவே இவ்வாறான ஒரு நிலைமை கனடாவில் இருக்கிறது. அங்குள்ள நிலைமைகள் இப்பொழுது மாற்றம் அடையுமா இல்லையா என்பது தொடர்பாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜஸ்டின் ட்ரூடோவை பதவி விலக வற்புறுத்தல் இப்பொழுது வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சி தலைவர் தேர்தலில் வெற்றி பெறுவதை தடுக்க ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்று இப்பொழுது வலியுறுத்துகின்றார்கள். மக்கள் ஆதரவு குறைந்து வரும் நிலையில் அடுத்த தேர்தல் வரை லிபரல் கட்சியின் தலைவராக நீடிக்க ஜஸ்டின் ட்ரூடோ எடுத்துள்ள நிலைப்பாடு ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று அங்குள்ள அரசியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவருடைய கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அடுத்த போர்டர் போர்ஸும் இப்பொழுது கனடாவின் எல்லை பகுதிகளில் வெளிநாட்டு பயணிகள் தொடர்பில் கடுமையான சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. போர்டர் போர்ஸும் தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறது. உள்ளுக்குள் வருகின்ற எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனம் மிக இறுக்கமாக இருக்கிறது. கனடாவில் பிரவேசிக்க முயற்சிக்கும் வெளிநாட்டவர்கள் பலர் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். குடிவரவு விவகாரங்கள் தொடர்பில் கனடிய மத்திய அரசாங்கம் மீது அண்மைய நாட்களாக விமர்சனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. உட்பிரவேசிக்க முடியாமல் இருக்கிறது. அவ்வளவு பெரிய நிலப்பகுதி இருந்தாலும் கூட கடந்த ஒரு மாத கால பகுதியில் சராசரியாக உள்ளுக்கு வர இருந்த நாலாயிரம் வெளிநாட்டு பயணிகள் கனடிய எல்லை பகுதிகளிலிருந்து திருப்பி அனுப்பி வைக்கப்படுறாங்க. அதாவது உள்ளுக்கு வர இருந்த நாலாயிரம் வெளிநாட்டு பயணிகளை திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தொடர்ந்து இருக்குது. அடுத்து கனடாவில் பஞ்சாப் பாடகர் ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜன்னல் எல்லாம் உடைந்திருக்கிறது. பாலிவுட் நட்சத்திரம் சல்மான் கானுடன் இணைந்து பாடல் காணொலி ஒன்றில் தோன்றிய பாடகரின் கனடிய வீட்டின் மீது கடந்த திங்கட்கிழமை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் விக்டோரியா பகுதியில் அமைந்துள்ள பகுதியிலே அவர் வீடு இருக்குது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் கொலம்பியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பதினாலு முறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. பாடகருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சம்பவம் தொடர்பில் கனடிய போலீசார் விசாரணைகளை செய்து வருகின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு INDIA வை மையமாக கொண்ட ஒரு கும்பல், அது பேர் சொல்லப்பட்டிருக்கிறது, அது சரியா லோரன்ஸ் பிசியோனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அது என்னென்னு விளங்கல. பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான் கானுடன் இணைந்து பாடல் ஒன்றை பாடியதன் எதிரொலியாகவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. ஆகவே இது வந்து யார் நடத்தினார்கள் என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் வீட்டுக்கு முன்னால துப்பாக்கி சூடு, மற்றது காரெல்லாம் எரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம்னா, காலிஸ்தான் தீவிரவாதம் அல்லது காலிஸ்தான் வாதிகள் மீது, அது தீவிரவாதம் என்று சொல்ல தேவையில்லை, அந்த காலிஸ்தான் கோருபவர்கள் மீது தொடர்ந்து INDIA கண்காணித்து வந்திருக்கிற காரணத்தினால் அது ஒரு விஷயம். ஆகவே இவர் அவர்கள் அவர்களோடு சேர்ந்து சல்மான் கானோடு சேர்ந்து இந்த பாடலை பாடினதால இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதா என்று விசாரணைகளின் மூலம்தான் தெரிய வரும். ஆகவே இவை கனடா செய்திகள், முக்கியமான செய்திகள். தொடர்ந்தும் நாம் பல செய்திகளை அவ்வப்பொழுது நாம் கொண்டு வருவோம். நன்றி நண்பர்களே.